அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக ஒரு புது முயற்சி, இந்த மாதிரி டிபேட்ஸ் இதெல்லாம் வந்து Pattimandram இதெல்லாம் பண்ணது தமிழ் நல்லா படிப்பாங்கன்ட்டு. Let's encourage them. I want to introduce first வந்து ஓகே, முதல்ல வந்து உயர்நிலை 4 ஆசிரியர்கள். இவர் வேணு, அப்புறம் ரவி. ஸோ இது வந்து இவங்க 2 பேருடைய ஐடியா. ஸோ அவங்க கிளாஸ்லேயே வந்து ஏற்கனவே 2-3 முறை பண்ணியிருக்காங்க, அது நல்லா வந்திருக்கு அப்படின்றதுனால தான் வந்து நம்ம இன்னைக்கு இது மாதிரி பண்ணுறோம். இது நல்லா வந்ததுன்னா இன்னும் will involve more classes, எல்லாரையும் வச்சு பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் பெரிய மேடையில் பண்ணுறது மாதிரிலாம் பண்ணுவோம்.
நன்றி ஜெகன் அவர்களே. இந்த வார பட்டிமன்றத்தோட தலைப்பு வந்து சினிமா சமூகத்திற்கு பொதுவாக நல்லது செய்கிறதா இல்லை தீமை செய்கிறதா? ஸோ அதை பற்றி பேச வந்திருக்காங்க. இப்போ முதல்ல ஸ்டேசி பேச போறப்பல சினிமா வந்து பொதுவாகவே நல்லது பண்ணுது அப்படின்றதுக்காக இன்னும் ஒரு அறிவிப்பு. ரவி அவர்கள் வந்து நேரத்தையும் மதிப்பெண்களும் வழங்கிட்டு இருப்பார்.
வணக்கம், என் பேர் ஸ்டேசி தமிழரசன். நான் இன்னைக்கு ஏன் திரைப்படங்கள் சமுதாயத்திற்கு நன்மை செய்கின்றதை பற்றி பேச போகிறேன். யாராவது வாழ்க்கையில் 60 வயசு பார்க்கறது வரைக்கும் நம்ம 2 மணி நேரத்துல ஒரு அந்த திரைப்படத்தில் பார்த்துடலாம். திரைப்படங்களில் பாடங்களும் பாடல்களும் கற்றுக்கொண்டிருக்குது. எடுத்துக்காட்டுனா தெனாலிராமன் இல்லைன்னா அக்பர் பீர்பல், அவங்கெல்லாம் நம்மளுக்கு புது பாடல்கள் இல்லை பாடங்களும் கற்றுக்கொண்டிருக்குது. யாராவது சொல்றதை விட இல்லைன்னா படிக்கிறதை விட திரைப்படங்களை பார்த்தா அது நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அது எடுத்துக்காட்டுனா சூப்பர்மேன் இல்லை ஸ்பைடர்மேன் மாதிரி. சினிமா வந்து பொழுதுபோக்கு. நீங்கள் மன உளைச்சலாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து திரைப்படங்களை பாருங்கள், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, காமாக இருப்பீங்க. ஆகையால் திரைப்படங்கள் சமுதாயத்திற்கு நன்மை செய்கின்றன. வணக்கம்.
வணக்கம், என் பெயர் சஞ்சய் சிவகுமார். நான் இன்னைக்கு எப்படி சினிமா படத்தெல்லாம் கெடுதல் உண்டாகிறதுன்னு சொல்ல போறேன். முதல்ல சினிமா படத்துலலாம் நிறையா வன்முறை இருக்கிறது. இந்த உலகத்திலேயே நிறையா வன்முறை இருக்கிறது. ஆனால் அந்த சினிமா படத்துல இப்போ அந்த வன்முறை இன்னும் ஜாஸ்தியாகும். குழந்தைகளோட மனசுல இந்த வன்முறை தான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இந்த குழந்தைகளோட திரைப்படத்திலேயே இந்த பெரியவாளோட படத்துல இருக்கிற ஒரு சீன்ஸ் எல்லாம் அந்த குழந்தைகளோட படத்துல போடுவா. இப்போ அந்த குழந்தைகளும் அதுதான் அது கரெக்டு நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும். இதனால தான் இந்த காலத்தோட திரைப்படம் கெட்டது.
வணக்கம், என் பேர் வஞ்சி. நான் இப்போது திரைப்படம் நல்லது பற்றி பேச போறேன். 2 மாதத்துக்கு முன் நான் காந்தி படம் பார்த்தேன். அது எப்படி அமைதி வழி சமாளிக்க முடியும் பற்றி சொன்னாங்க. The Secret Life of Walter Mitty ஒரு ஆங்கிலம் படம் நான் பார்த்தேன். அதில் எப்படி கற்பனை வளர முடியும் என்று கற்றுக்கிட்டேன். நான் சின்ன வயசு இருக்கும்போது நீமோ கடல் மொழி திறன் சொன்னாங்க. அவங்க சொல்லுவாங்க, படம் கெட்டது நான் அரசு ரேட்டிங்ஸ் கொடுப்பாங்க, G, PG, PG-13 and R. ரொம்ப படங்கள் இருக்காது, வயலன்ஸ் இருக்காது ரொம்ப. அது நிறைய விஷயங்கள் படங்கள். நன்றி, வணக்கம்.
என் பேர் ஆதர்ஷ். நான் ஏன் திரைப்படம் கெட்டது பேச போறேன். ஆங்கிலத்தில் நிறைய மனிதர்கள் இது சொல்லவா, visuals are 1,000 times more greater, like have 1,000 times more effect than words. திரைப்படம் ஒரு விஷுவல் தான். இதனால் நிறைய வயலன்ஸ் ரொம்ப ஒரு பெரிய இம்ப்ரெஷன் மனிதர்களில் செய்கிறது. இதனால் எல்லா மனிதர்கள் ரொம்ப வயலண்டா, அக்ரெசிவா, கோபமாக பிஹேவியர் பண்ணுவாங்க. இந்த அக்ரெசிவ் பிஹேவியர் ரொம்ப நிறைய கெட்டது ஆகலாம். இது ஒரு ஷூட்டிங் ஆகலாம். அதுல இருந்து நிறைய டை பண்ணுவான். அது மாதிரி மூவியில் நிறைய அந்த ஹீரோ ஒரு ஸ்மோக் பண்ணுவான், ட்ரிங்க் பண்ணுவான், ட்ரக்ஸ் பண்ணுவான். இதனால் அந்த இளைஞர்கள் இதான் நினச்சிடுவான், நாங்கள் இதுவும் பண்ணலாம், இதான் ஹீரோ பண்ணுறான், அதனால் நாங்களும் இது பண்ணலாம். இதனால் இளைஞர்கள் அடிக்ஷன்லேருந்து நிறைய அந்த இளைஞர்களுக்கு வாழ்க்கை வீண் போகும். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹர்ஷா. நான் படத்தில் என்னெல்லாம் நல்ல விஷயம் இருக்குன்னு பேச போகிறேன். முதல்ல ஒரு டாக்குமெண்ட்ரி சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த டாக்குமெண்ட்ரி பேர் பிளாக் ஃபிஷ். அது வந்து சீவேர்ல்டோட ஷோக்கெலாம் பின்னாடி என்ன தப்பான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லும். அந்த மிருகங்களை அதை எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லும். இதெல்லாம் அந்த டாக்குமெண்ட்ரி மூலமாக தான் தெரியும். அப்புறம் நிறைய சாப்பாடு டாக்குமெண்ட்ரிலாம் வந்திருக்கு. அது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்லலாம் எவ்வளோ தப்பான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லும். அப்புறம் அது உன்னோட பாடிக்கு எவ்வளோ கெட்டதுன்னு சொல்லும். அப்புறம் இந்த சில படங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி நடத்தணும்னு காமிக்கும். இப்போது அபியுடன் நானும் ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தில் பார்த்தா ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணும் எப்படி இருக்கணும்னு காமிக்கும். அந்த மாதிரி ஃப்ரோசன்னு ஒரு புது படம் வந்திருக்கு. அதில் ஒரு அக்கா தங்கை எப்படி இருக்கணும்னு காமிக்கும். சில படங்கள் வந்து பயோகிராஃபிக்கல் படம் மாதிரி இருக்கும். இப்போது பாரதியார் படம், காந்தி படம், அப்புறம் அர்ஜுன்னு ஒரு படம். அந்த படம்லாம் நிறைய முக்கியமான ஆட்கள் எப்படி என்னெல்லாம் சாதிச்சாங்க அவங்களோட வாழ்க்கையிலன்னு காமிக்கும். அப்புறம் சில படங்கள் வந்து போராட்டம் காமிக்கும். இப்போது கன்னத்தில் முத்தமிட்டால் வந்து இலங்கையில் தமிழர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு காமிக்கும். அப்புறம் ஸ்டான்லி கடப்பான்னு ஒரு ஹிந்தி படம். அந்த படத்தில் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அது காமிக்கும். கன்னத்தில் முத்தமிட்டால்லேருந்து ஒரு பாட்டு பாடணும்னு நினைக்கிறேன். வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விடியவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முழித்து எழுகவே, குழந்தை விழிக்கட்டுமே தாயின் கதகதப்பில் உலகம் விடியட்டுமே, பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பில் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே. விடியும் பூமி அமைதிக்காக விடியவே.
நவீன், நான் வந்து ஏன் திரைப்படம் கெட்டதுன்னு நான் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து திரைப்படத்தில் வந்து ரொம்ப நேரம் ஆகும், 2 மணி நேரம், 3 மணி நேரம். அதனால் வந்து கண்ணு வந்து அதுக்கு நல்லா இல்லை. அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரே இடத்துல வந்து வந்து உக்காந்தோம்னா ஆக்டிவாக இல்லை. அதனால நம்மளோட உடம்புக்கு நல்லதில்லை. அதுக்கப்புறமா வந்து இந்த வன்முறையாக இருக்கிறது, அதனால வந்து நம்ம பார்க்கக்கூடாது. திரைப்படத்தில் வந்து போகிறதுக்கு வந்து 4 பேருக்கு வந்து இல்லை 5 காசு வந்து தேவைப்படுகிறது. காசு வந்து அந்த மாதிரி பண்ணோம்னா ஏன் வீட்லேயே பண்ணக்கூடாது? திரைப்பட நிறைய வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து வேஸ்ட் ஆகுது. 3 மணி நேரம் ஒரு படம், அந்த ஒரு 5-6 படம் வந்து ஒரு நாளில் இருக்கும். அதனால வந்து அது அவ்வளோ மின்சாரம் வந்து எடுத்தோம்னா வேறு ஏதாத்துக்கு வந்து தேவைப்படுகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வாடி குட்டி குழந்தைகள்லாம் அந்த மாதிரி படம்லாம் பார்த்தாங்கன்னா தூங்க வந்து பண்ண முடியாது, அங்கேயே தூங்கிடுவாங்க. அதனால வீட்டில் போனால் வந்து தூங்க மாட்டாங்க.
Pattimandram இது வரைக்கும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. 6 மாணவர்கள் பேசியிருக்கிறாங்க. 3 பேர் எப்படி நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் எதனால கெடுதல்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா மாணவர்களும் அவர்கள் தரப்பு வாதத்தை முன்னால் வச்சிருக்கிறாங்க. அந்த கருத்துக்கு என்ன எதிர்வாதம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு இந்த விவாதத்தோட பின்பாதியில அந்த கருத்துக்களை மறுமொழியா சொன்னீங்கன்னா இன்னும் விறுவிறுப்பாகவும் நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களாம் அந்த மாதிரி பேசுமாறு கேட்டுக்கிறேன் நான்.
என் பேர் ஸ்ரேயா. ஏன் படம்லாம் நல்லதுன்னு நான் சொல்ல போகிறேன். அவங்க வந்து சொன்னால் அக்ரஸிவ் பிஹேவியர்லாம் எல்லாம் கற்றுக்கிட்டு வீட்டில் வந்து பிஹேவ் பண்ணுவாங்கன்னு. ஆனால் காமெடி படம் கலகலப்பு அட் மசாலா கஃபே மாதிரி பார்த்தா அவங்க எதுவுமே கற்றுக்க முடியாது, லைக் சிரிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஹர்ஷா சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்ரிலாம் பார்த்தா அதுவும் அது பேர் தான் படம், அதில் நல்ல விஷயம்லாம் கற்றுக்கலாம். ஆனால் பேரண்ட்ஸ்லாம் மூவிஸ் முதல்ல பார்த்துட்டு எல்லார்கிட்டும் காமிச்சாங்கன்னா செலக்டிவாக பார்த்துட்டு எதுவுமே தப்பாக கற்றுக்க முடியாது.
நான் இன்று தமிழ் திரைப்பட படம் எதுக்கு பார்க்கக்கூடாதுன்னு பேச போகிறேன்.
திரைப்படத்தில் நிறைய வைலன்ஸ் இருக்கும். இது சின்ன பசங்க பார்த்தா அது அவங்களுக்கு நல்லது இல்லை. இப்போ படத்தில் ஹீரோஸ் இருக்காங்க. அவங்க ஹீரோஸ் நிறையா வந்து வில்லன் எல்லாம் வந்து அடிப்பாங்க. அது வந்து சின்ன பசங்களும் அதே மாதிரி செய்வாங்க. நிறைய படம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அது ஒரு அடிக்ஷன் ஆயிரும். அது அவங்களோட வந்து பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இந்த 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 எனக்கு படம், இந்த படம் பார்க்கணும், அந்த படம் பார்க்கணும். அது பேரண்ட்ஸ்க்கு பிடிக்காது. இப்போ ஒரு படம் போய் வந்து தேட்டரில் பார்த்தீங்கன்னா அதுக்கு காசு நிறையா செலவாகும். அது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம்.
திரைப்படம் எதுக்கு நல்லதுன்னு பேச போகிறேன். திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி, நம்மளே ஒரு திரைப்படம் பண்ணுறதுக்கு, ட்ரா பண்ணுறதுக்கு, அதோட பின்னாடி எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கலாம்.
என் பேர் அனுஷா. என்னோட முதல் பாயிண்ட் வந்து சினிமா வந்து ரொம்ப அடிக்டிங்காக இருக்கும். அது வந்து ஒரு படம் பார்த்தா 100 படம் பார்க்கணும் என்று ஆசை வரும். அது சிம்டம்ஸ் வந்து ஃபேஸ்புக் சாட், ட்விட்டர் சாட், அந்த ஆக்டர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறது, அதெல்லாம் ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம். செகண்ட் வந்து கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்கும் அதில். அது டீனேஜர்ஸ், சின்ன குழந்தைகள் பிரெயினில் இருக்க போச்சுன்னா வாழ்க்கையே போயிடும். தேர்ட் வந்து குடிக்கிறது, ஸ்மோக்கிங், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி டீனேஜர்ஸ்க்கு சின்ன குழந்தை போச்சுன்னா வாழ்க்கையே போயிடும். Sure, there is a lot of அந்த இன்ட்ரடக்ஷன் இருக்குது, இது ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் யார் ஃபாலோ பண்ணுறாங்க? அதே மாதிரி இதெல்லாம் எதுக்குன்னு நான் சொல்கிறேன், வேண்டாம். படங்கள் ஒன்ஸ் இன் அ வயல் பார்க்கக்கூடியது விஷயம், not day to day. So that's it.
என் பெயர் ராகவி ராஜேஷ். நான் படங்கள் நல்லாவும் இருக்கலாம்னு நான் சொல்கிறேன். அனுஷா என்ன சொன்னான்னா, நிறைய கெட்ட கெட்டதெல்லாம் இருக்கும், எல்லாரும் சிகரெட்டு குடிச்சுண்டு எல்லாரும் தப்பு தப்பாக பண்ணுவாங்கன்னு அதை சொன்னாவ. அதுக்கும் எண்டில் பார்த்தேன்னா, அந்த மூவி பார்த்தேன்னா அவாவும் இது எண்டில் அவ they have to pay for it. ஏன்னா அவ எண்டில் இது பண்ணிடுவா. சில பேர்களுக்கு நிறைய ஸ்கூலில் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், இல்லைன்னா அதெல்லாம் பிபிஎல்லாம் ஷூட்டப் ஆகி அது நிறையா மெடிக்கல் ப்ராப்ளமாக ஆகலாம். அதில் சில திரைப்படம் பார்த்தேன்னா அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் கொஞ்சம் அது கூட ஆகாமல் கொஞ்சம் கீழே ஆகி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்.
சில படங்கள்லாம் அது இன்ஸ்பைரிங்கான படங்கள். நிறைய நிறைய பேர் படங்களை பார்த்து அவாளே புது புதுசாக அவாளே பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு மூவி பேர் நண்பன் அந்த நண்பன் படம் நீங்களாம் பார்த்துருக்கலாம். அந்த நண்பன் படத்தில் அந்த காலேஜில் ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் ரொம்ப அவனுக்கு காசே இல்லாமல் அவன் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவன் உட்காருவான். அவனும் எப்படி முன்னேறலான்னு காமிக்கும். அவனும் பார்த்து நம்மளும் இப்போ முன்னேறலான்னு நம்மளும் நினைப்போம். அதை வச்சு நிறைய பேர் அந்த படம் பார்த்தே முன்னேறலாம். சில படங்கள்லாம் வேறு வேறு பாஷை கற்றுக்கலாம். ஏன்னா அந்த சப்டைட்டில்ஸ், எனக்கு ஒரு ஆண்டி தெரியும். அந்த ஆண்டிக்கு ஹிந்தி தெரியாது. அந்த ஆண்டி இந்த யூஎஸ்ல இருந்தா அதனால அந்த எங்க ஹிந்தி புத்தகம் கிடைக்கும். அதனால அந்த யூடியூப்ல போய் ஹிந்தி சீரியலை சப்டைட்டிலோட போட்டு போட்டு 2 மாசத்துல இவ்வளோ இருக்கிற ஹிந்தி புத்தகமை ஒரு 2 மாசத்துல அது சீரியலா பார்த்து இப்போ அந்த ஆண்டிக்கு பேச தெரியும் ஹிந்தி. அந்த குழந்தைலாம் என்ன செய்யும், அது அவ அம்மாக்கெல்லாம் என்ன சொன்னா, திரைப்படம் பார்ப்போம் நம்ம, நீ நாளைக்கு பரிஷாக்கு 100க்கு 100 படிச்சு நீ நல்லா படிச்சு நீ நல்லா படிச்சானா அப்புறம் நான் உனக்கு அப்புறம் நீ படம் பார்க்கலாம் நான் அதை சொல்லும். அதனால அந்த குழந்தை என்ன செய்யும், அது அம்மா சொல்லலைன்னா அது பாட்டுக்கு படிச்சு விளாடி அது போயிடும். ஆனா அந்த திரைப்படம் பார்க்கணும்னு அந்த டிட்டர்மினேஷனோட அந்த குழந்தை படிச்சு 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 100க்கு 100 அந்த கிரேடும் நிறைய வரும். அந்த அந்த திரைப்படமும் பார்க்கும். சில திரைப்படம் இந்த உலகத்தோட என்ன ஆறுதுன்னு சொல்லித்தரும். இந்த உலகத்துல ஒரு ரோஜா படம்னு பேரு. அந்த ரோஜா படம் அந்த காஷ்மீர் அந்த இந்தியா பார்டர்ல எப்படி அந்த டெரரிசமும் எப்படி சண்டை போடுறான்னு அது சொல்லும். அதனால நம்ம மக்களை நம்ம நினைப்போம், இப்போ நம்ம சண்டை போடாம நம்ம எப்படி இருக்கலாம், நம்ம அக்கா தம்பியோட இல்லைன்னா அண்ணாவோட நம்ம எப்படி சண்டை போடாம நம்ம சேர்ந்து எப்படி விளையாடலாம், சேர்ந்து எப்படி சொல்லித்தரலாம் நான் அதை காமிப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் ஆதித்யா. நான் திரைப்படம் பார்க்கறது கெட்டது என்று சொல்ல போகிறேன். நிறைய திரைப்படம் பார்த்தா கண்ணாடி சீக்கிரமா போட வேண்டும். கொஞ்சம் திரைப்படத்தில் வைலன்ஸ் இருந்தால் நிறையா பார்க்கக்கூடாது. அந்த வயலன்ஸில் வந்து சம்டைம்ஸ் நல்லது வந்து இருக்கலாம் திரைப்படம் பார்க்கறது, ஆனால் நிறைய கெட்டதும் இருக்கு.
ரொம்ப அருமையாக பண்ணீங்க. இப்போ யாராவது மாற்று கருத்து ஏதாவது சொல்ல போறீங்களா எதிரணிக்கு?
ஒரு பாதி பால் இருக்குது கப்பில். அதில் நாங்கள் எல்லோரும் சொல்கிறோம் பாதி பால் இருக்குது. அண்ட் then இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க பாதி பால் வந்து காலியாக இருக்குது. நாங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம், அவங்க நெகட்டிவாக திங்க் பண்ணுறாங்க.
ராகவி என்ன சொன்னான்னா, படம் it's good to watch movie, but teachers class ரூம்ஸ்லாம் book ரிப்போர்ட்ஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள் ஹாரி பாட்டர். நீ வந்து ஹாரி பாட்டர் தியேட்டரில் வைக்கிறாங்கன்னா புக் ரிப்போர்ட் எழுதணும் ஹாரி பாட்டர் பற்றி. நீ ஹாரி பாட்டர் மூவினை பார்த்தேன்னா ஹாரி பாட்டர், ஆனால் அது டீச்சர் கேட்கும். இதில் புக்குக்கு மூவிக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. If you read the book, tell me the answers, because there's a lot of differences.
நானும் அனுஷாவும் ஒரே ஸ்கூல் தான் போகிறேன். இது வரைக்கும் எந்த புக்கு போட்டும் தந்தது இல்லை.
அந்த சைடில் இருக்கிறவங்களாம் படம் வந்து கெட்டதுன்றாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க வந்து நிறைய கெட்ட படம் பார்க்குறாங்கன்னு தெரியுது.
அந்த சைடில் இருக்கிற எல்லாரும் நல்லா நல்லா அந்த படத்தை பற்றி பேசுகிறான். ஆனால் இந்த படத்தில் இன்னும் நிறையா கெட்டதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த அடல்ட்க்கு இருக்கிற சீன்ஸ் எல்லாம் கிட்டோட குழந்தைகளோட படத்துலேயே வரும். அதுக்கப்புறம் டிஸ்ட்ரக்டிவாக ஆக்கும். ஆனால் அதெல்லாம் லீவ் அவுட் பண்ணலாம்.
ஐயா ரவி ஐயா அவர்கள் மதிப்பெண்கள் வழங்கிட்டு இருந்தார். Pattimandram நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு அணியும் எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டுன்னு 4 தகுதிகளை வைத்து மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. மொழியை எப்படி பயன்படுத்துகிறாங்க தமிழ் மொழியை அப்படின்னு அதுக்கு மதிப்பெண் வழங்கிட்டு இருந்தார். அப்புறம் தமிழே எவ்வளோ தெளிவாக பேசுகிறாங்க, சுத்தமாக பேசுகிறாங்கன்றதுக்கும் மதிப்பெண் வழங்கியிருந்தார். கருத்து எவ்வளோ ஆழமாக இருக்குது, தெளிவாகவும் இருக்குதுன்றதுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார எப்படி அவங்க சொல்ல வந்த கருத்துக்களை புரியும்படியாக நமக்கு சொன்னாங்கன்றதுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. ஒவ்வொருவருக்கும் அந்த மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு அந்த மதிப்பெண்கள் கூட்டப்பட்டு இறுதி முடிவு இங்கே வழங்கியிருக்கிறாரு. திரைப்படங்கள் கெட்டது அப்படின்ற அணிக்கு 189 மதிப்பெண்கள் வந்திருக்கின்றன. திரைப்படங்கள் நல்லது அப்படின்ற அணிக்கு 192 மதிப்பெண்கள் வந்திருக்கின்றன.
எதிர்வாதம் மறுப்புவாதங்களுக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. மறுப்புவாதங்களுக்கு வந்து திரைப்படங்கள் நல்லதுன்ற அணி 3 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. திரைப்படங்கள் கெட்டதுன்ற அணி 1.5 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. ரவி ஐயா, மிகவும் நன்றி. இது சிரமமான பணி, ஒருத்தருடைய பேசுகிற திறனை பார்த்து மதிப்பெண்கள் வழங்குறது. இந்த எண்ணத்தை முதல் முதல்ல எங்கள் வகுப்புல அறிமுகப்படுத்தினது ரவி ஐயா தான். அதனால அவருக்கு நான் முதலாகவே
நன்றி எல்லாருக்கும் வந்து இங்கே வந்ததுக்கு. இதே மாதிரி பல நிகழ்ச்சி பண்ணணுங்கிறது வந்து எங்களோட ஆசை. அது நிறைவேறும்னு நினைக்கிறேன்.
ஸோ மாணவர்கள் எல்லாரும் மிகவும் சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இத்துடன் இந்த பட்டிமன்றம் நிறைவடைகிறது.